ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை உயிருக்கு உயிராக நேசிக்கும் ஒரு உறவை பற்றித்தான் இன்று உன்னிடத்தில் நான் பேச வந்துள்ளேன். என்னையெல்லாம் யாரப்பா ரசிக்கின்றார்கள், என்னையெல்லாம் யாரப்பா விரும்புகின்றார்கள் என்று கேட்கின்றாயா? உண்மையாகவே உன்னை ஒரு உறவு உயிருக்கு உயிராக நேசிக்கின்றது. உனக்கே தெரியாமல் உன்னை ரசித்து கொண்டிருக்கின்றது. மறைந்து மறைந்து உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவிற்கு உன் மீது அன்பு வைத்திருக்கின்றது. ஆனால் பாவம், அந்த உறவிற்கு அந்த அன்பை உன்னிடத்தில் சொல்ல தைரியமில்லை, உன்னிடத்தில் வெளிப்படுத்த தெரியவில்லை. அந்த அன்பை பற்றி முழுமையாக சொல்கின்றேன், கேள், சந்தோஷமாக கேள். எனக்கென்று இவ்வுலகத்தில் யாரும் இல்லை. என் மீது உண்மையாக அன்பு செலுத்த ஆளில்லை. கஷ்டம் என்ற பொழுதில் தோள் சாய்ந்த அழக்கூட ஆளில்லை. திக்கற்ற காடுகளில் இருப்பது போல தனி மரமாய் நின்று கொண்டிருக்கின்றேன் என்று ஒரு பக்கம் நீ உன்னையே கீழ்த்தரமாக நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒரு உறவு நீதான் அவருடைய உலகம் என்றும் நீதான் அவருடைய உயிர் என்றும் உன்னை உயிருக்கு உயிராக நேசித்து மதித்து ரசித்து கொண்டிருக்கின்றது. அந்த உறவுக்கு உன்னிடத்தில் வந்து நேரடியாக பேச வேண்டும் என்று பல ஆசை இருக்கின்றது. அவருடைய காதலை பெரியதாக உன்னிடத்தில் வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது. ஆனால் மனதில் ஒரு பயம், மனதில் ஒரு கலக்கம். அவர் வந்து பேசும்பொழுது நீ அவரை நிராகரித்து விட்டால், திட்டிவிட்டால், சண்டையிட்டால் அந்த பிஞ்சு மனம் உடைந்துவிடும். அந்த பயத்தினால் அவர் உன் முன்னே வந்து நிற்கும் தைரியம் கூட இல்லாமல் மறைந்திருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இன்னும் எத்தனை நாட்கள்தான் இது தொடரப்போகிறது என்ற கேள்வி உன் அப்பா எனக்கே எழுந்தது. என் பிள்ளையான நீ தனிமையில் இருக்கின்றாய், அவரோ உன்னை மறைந்து ரசிக்கின்றார். அதனால் நானே ஒரு முடிவெடுத்து விட்டு அந்த உயிரான உறவை உன் கண் முன்னே கொண்டு வரப்போகின்றேன். உன் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தி அவரின் மனதில் ஒரு தைரியத்தை எழுப்பி அவருடைய காதலை உன்னிடத்தில் வெளிப்படையாக கூற வைக்கப் போகின்றேன். மனம் திறந்து அவருடைய இத்தனை நாட்களாக அவர் மனதில் எத்தனை ரகசியங்கள், எத்தனை ஆசைகள், எத்தனை கனவுகளை அவர் அடக்கி வைத்திருந்தாரோ அவை அத்தனையும் உன்னிடத்தில் பூகம்பமாய் வெடிக்கப் போகின்றார்.
இத்தனை காதல் என் மீதா என்று நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு அவருடைய காதல் இருக்கப் போகின்றது. அவருடைய அன்பு இருக்கப் போகின்றது. அவருடைய கண்களில் உண்மை இருக்கும். அவருடைய சொற்களில் உண்மை இருக்கும். அந்த அளவிற்கு அவர் உன்னை விரும்பி இருக்கின்றார். உன் மீது அன்பு வைத்திருக்கின்றார். அவருடன் நீ ஒன்று சேர்ந்தால் உன்னுடைய வாழ்க்கை அவ்வளவு அழகாக இருக்கும். நிச்சயம் உங்கள் இருவரையும் நான் ஒன்று சேர்த்து வைப்பேன். நான் சொல்ல வந்த விஷயத்தை உன்னிடத்தில் வெளிப்படையாகவே கூறிவிட்டேன். இனி நடக்கவிருக்கும் அற்புதத்தை நீயே காத்திருந்து பார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.